கல்லணை போல் கம்பீரமாய் காலத்தை வென்று நிற்கும் காவியத் தலைவன் கர்மவீரர் காமராசர் பற்றி உள்ளத்தில் உதித்தவற்றை ஊருக்குச் சொல்ல வந்தேன். சிவகாமி பெற்றெடுத்த சீர்மிகு தலைவா, சிவகாமி பெற்றெடுத்த சீர்மிகு தலைவா, தமிழகம் கண்ட தலை சிறந்த முதல்வா, தமிழகம் கண்ட தலை சிறந்த முதல்வா. உன் நிறமோ கருப்பு, கல்விக்கு நீ தந்தாய் சிறப்பு. உன் நிறமோ கருப்பு, கல்விக்கு நீ தந்தாய் சிறப்பு. உன்னிடம் இல்லை வெறுப்பு, நேர்மையில் நீ ஒரு நெருப்பு. உன்னிடம் இல்லை வெறுப்பு, நேர்மையில் நீ ஒரு நெருப்பு. பல லட்சங்கள் கண்டதில்லை கையூட்டில், பல லட்சங்கள் கண்டதில்லை கையூட்டில், நான்கு வேட்டிகள் மட்டுமே உன் வீட்டில், நான்கு வேட்டிகள் மட்டுமே உன் வீட்டில். உன்னால் கல்வி சாலைகள் திறந்தது தமிழ்நாட்டில், உன்னால் கல்வி சாலைகள் திறந்தது தமிழ்நாட்டில். உன்முகம் பொறிக்க வேண்டும் ரூபாய் நோட்டில், உன்முகம் பொறிக்க வேண்டும் ரூபாய் நோட்டில். செவிக்கு ஈந்தது வள்ளுவன் பாட்டில், செவிக்கு ஈந்தது வள்ளுவன் பாட்டில், வயிற்றுக்கும் ஈந்தது உன்னால் நம் நாட்டில், வயிற்றுக்கும் ஈந்தது உன்னால் நம் நாட்டில். கர்ம வீரா, நேர்மைக்கு பொருள் உன் பேரா, கர்ம வீரா, நேர்மைக்கு பொருள் உன் பேரா. நீயில்லா தமிழ்நாடு இன்று கூறு கூறா, நீயில்லா தமிழ்நாடு இன்று கூறு கூறா. பிறந்து வா தலைவா, மீண்டும் எழுந்து வா. நன்றி, வணக்கம்.